2025ஆம் ஆண்டு தமிழ் சினிமாவில் இடம்பெற்ற முதல் 15 நடிகைகள். எங்கள் சேனலுக்கு வருக. தயவு செய்து ஒரு லைக் கொடுங்கள், பகிருங்கள் மற்றும் குழு சேரவும். வரவிருக்கும் தமிழ் சினிமா 2025 இல் சிறந்த 15 நடிகைகள். இந்தியாவின் இரண்டாவது பெரிய திரைப்படத் துறையான தமிழ் சினிமா துறை, அதன் பரந்த அளவிலான திரைப்படங்கள் மற்றும் சிறந்த உள்ளடக்க விளக்கக்காட்சிக்கு பெயர் பெற்றது. இந்த துறை பல திறமையான நடிகர்கள் மற்றும் நடிகைகளை வரவேற்றுள்ளது. அவர்களில் சிலர் உலகம் முழுவதும் கவனத்தையும் பாராட்டுகளையும் பெற்றுள்ளனர். 2025 இல் தமிழ் சினிமாவில் பார்க்க வேண்டிய முதல் 15 வரவிருக்கும் நடிகைகளின் பட்டியல் இங்கே. 15வது பிரியா பவானி சங்கர். சத்யபிரியா பவானி சங்கர் தனது மேடை பெயரான பிரியா பவானி சங்கர் என்று பிரபலமாக அறியப்படுகிறார். தென்னிந்திய தொலைக்காட்சி மற்றும் திரைப்படத் துறையில் ஒரு புகழ்பெற்ற நடிகை. திறமையான தனிநபர்களின் குடும்பத்தில் பிறந்த இவர், தனது பல்துறை திறன் மற்றும் தனது கைவினைக்கான அர்ப்பணிப்புடன் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ளார். பிரியா தனது ஆரம்பக் கல்வியை சென்னையில் உள்ள SPOA matriculation மேல்நிலைப் பள்ளியில் முடித்தார். அங்கு அவர் சிறு வயதிலிருந்தே கல்வியில் சிறந்து விளங்கினார். PUS Abdul Rahman Crescent Institute of Science டெக்னாலஜியில் தொழில்நுட்பத்தில் இளங்கலை பட்டம் பெற்று தனது கல்வியை மேலும் வளர்த்தார். தனது தொழில்முறை நிபுணத்துவத்தை விரிவுபடுத்துவதில் உறுதியாக இருந்த அவர், தனது லட்சியத்தையும் வெற்றிக்கான உந்துதலையும் வெளிப்படுத்தி MBA பட்டத்தையும் பெற்றார். தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்குவதற்கு முன், பிரியா 2011 முதல் 2014 வரை புதிய தலைமுறையில் செய்தி தொகுப்பாளராக மதிப்புமிக்க அனுபவத்தை பெற்றார். அங்கு அவர் பணியாற்றினார். அவரது நிதானமான நடத்தை மற்றும் வெளிப்படையான விளக்கக்காட்சி திறன்கள் அவரை விரைவில் தமிழ் ஊடகங்களில் ஒரு பழக்கமான முகமாக மாற்றியது. எண் 14 நிதி அகர்வால். நிதி அகர்வால் ஒரு பன்முகத்தன்மை கொண்ட இந்திய நடிகை மற்றும் நடிகை, பொழுதுபோக்கு துறையில் தனது பன்முகத்தன்மை மற்றும் திறமைக்காக அறியப்படுகிறார். ஹைதராபாத்தில் பிறந்து பெங்களூரில் வளர்ந்த இவர், இந்தி பேசும் மார்வாரி குடும்பத்தைச் சேர்ந்தவர், பன்மொழி பேசுபவர், தெலுங்கு, தமிழ் மற்றும் கன்னடம், தனது தாய்மொழியான இந்தி தவிர. அவரது கல்வி அடித்தளம் வித்யாஷில்ப் அகாடமி மற்றும் வித்யா நிகேதன் பள்ளி உள்ளிட்ட மதிப்புமிக்க நிறுவனங்களில் அமைக்கப்பட்டது. அவர் மேலும் உயர்கல்வியை தொடர்ந்தார். பெங்களூருவில் உள்ள கிரிஸ் பல்கலைக்கழகத்தில் வணிக மேலாண்மையில் பட்டம் பெற்றார். இது அவரது கலை நோக்கங்களுடன் வலுவான கல்வி பின்னணியையும் வழங்கியது.
நிதியின் படைப்பு திறமைகள் கல்விக்கு அப்பாற்பட்டவை, ஏனெனில் அவர் பாலே, கதக் மற்றும் பெல்லி நடனம் போன்ற பல்வேறு நடன வடிவங்களில் நிபுணத்துவம் பெற்ற ஒரு பயிற்சி பெற்ற நடனக் கலைஞர். இந்த கலை வடிவங்களில் தேர்ச்சி பெறுவதற்கான அவரது அர்ப்பணிப்பு 2017ஆம் ஆண்டு சப்பீர் கான் இயக்கிய முன்னா மைக்கேல் திரைப்படத்தில் முன்னணி நடிகையாக ஒப்பந்தம் செய்யப்பட்டபோது தொடங்கியது. இதன் மூலம் பாலிவுட்டில் அறிமுகமானார். அங்கு அவர் தனது நடிப்புத் திறமையை வெளிப்படுத்தினார் மற்றும் திரையில் தனது இருப்பால் பார்வையாளர்களை கவர்ந்தார். கல்வி அறிவு, மொழியியல் பல்துறை மற்றும் கலைத்திறன்களின் தனித்துவமான கலவையுடன் நிதி அகர்வால் பொழுதுபோக்குத் துறையில் தனக்கென ஒரு இடத்தை பிடித்து, தனது திறமை மற்றும் அர்ப்பணிப்பால் அழியாத முத்திரையை பதித்து வருகிறார்.
13வது இடம் நந்திதா ஸ்வேதா. ஏப்ரல் 30, 1990 அன்று இந்தியாவின் கர்நாடகாவின் பெங்களூருவில் பிறந்த நந்திதா ஸ்வேதா, இந்திய திரைப்படத் துறையில் குறிப்பிடத்தக்க முத்திரையை பதித்த ஒரு திறமையான நடிகை. தனது வசீகரிக்கும் நடிப்பு மற்றும் பல்துறை நடிப்பு திறன்களால் பல்வேறு பிராந்திய சினிமா தளங்களில் அங்கீகாரத்தை பெற்றுள்ளார். எதிர்நீச்சல் 2013 போன்ற விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட படங்களில் தாக்கத்தை ஏற்படுத்தும் வேடங்களுடன் நந்திதா தனது நடிப்பு வாழ்க்கையை தொடங்கினார். இது சிக்கலான கதாபாத்திரங்களை நம்பகத்தன்மையுடன் சித்தரிக்கும் திறனை வெளிப்படுத்தியது. புலி 2015 மற்றும் எக்கடிகி போதவு சின்னவாடா 2016 ஆகிய படங்களில் குறிப்பிடத்தக்க நடிப்புகளுடன் அவர் துறையில் தனது இருப்பை மேலும் உறுதிப்படுத்தினார். தனது கைவினைக்கான அவரது அர்ப்பணிப்பும் மாறுபட்ட பாத்திரங்களுக்கு ஏற்ப தன்னை மாற்றிக்கொள்ளும் திறனும் அவரை பார்வையாளர்கள் மற்றும் சகாக்கள் மத்தியில் ஒரு மரியாதைக்குரிய நபராக ஆக்கியுள்ளது. தொழில்முறை மற்றும் கதை சொல்லில் அவரது ஆர்வத்திற்காக அறியப்பட்ட நந்திதா, சினிமாவில் புதிய வாய்ப்புகளை தொடர்ந்து ஆராய்ந்து வருகிறார். அவர் மேற்கொள்ளும் ஒவ்வொரு திட்டத்திலும் நீடித்த தாக்கத்தை ஏற்படுத்துகிறார். பொழுதுபோக்கு உலகிற்கு அவர் அளித்த பங்களிப்புகள், கலைத்திறனுக்கான அவரது அர்ப்பணிப்பையும், அர்த்தமுள்ள கதைகள் மூலம் பார்வையாளர்களுடன் இணைய வேண்டும் என்ற அவரது விருப்பத்தையும் பிரதிபலிக்கின்றன. நம்பிக்கைக்குரிய வாழ்க்கையுடன் நந்திதா ஸ்வேதா திரைப்படத் துறையில் ஒரு துடிப்பான மற்றும் செல்வாக்கு மிக்க திறமையாளராக தொடர்கிறார். எண் 12 ரெஜினா கசாண்ட்ரா. ரெஜினா கசாண்ட்ரா இந்தியாவின் பல திரைப்படத் துறைகளில் தனது தாக்கத்தை ஏற்படுத்தும் நடிப்பிற்காக அறியப்பட்ட ஒரு பல்துறை மற்றும் திறமையான நடிகை. ஒரு தசாப்தத்திற்கும் மேலான வாழ்க்கையில் அவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம் மற்றும் இந்தி சினிமாவில் ஒரு முக்கிய நபராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார்.
அவரது குறிப்பிடத்தக்க படைப்புகளில் பில்லா நுவ்வு லெனி ஜீவித்தம் 2014, கேடி பில்லா கில்லாடி ரங்கா 2013, ஜியோ அச்சுதானந்தா 2016, மாநகரம் 2017 மற்றும் ஆவ் 2018 போன்ற விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட படங்கள் அடங்கும். 2018ஆம் ஆண்டு நிலவரப்படி ரெஜினா 25 திரைப்படங்களில் தோன்றியுள்ளார். மேலும் 4 திட்டங்கள் தற்போது செயல்பாட்டில் உள்ளன. திரைப்படங்களில் தனது பணிக்கு கூடுதலாக குறும்படங்கள் மற்றும் இசை வீடியோக்களிலும் தனது திறமையை வெளிப்படுத்தியுள்ளார். டிசம்பர் 13, 1990 அன்று இந்தியாவின் தமிழ்நாட்டின் சென்னையில் பிறந்த ரெஜினா, தனது நடிப்பு வாழ்க்கைக்கு கொண்டு வரும் அதே அர்ப்பணிப்புடன் கல்வியில் ஈடுபட்டார். அவர் சென்னை பல்கலைக்கழகத்தில் ஆலோசனை உளவியலில் முதுகலை பட்டமும், சென்னை மகளிர் கிறிஸ்தவ கல்லூரியில் உளவியலில் இளங்கலை பட்டமும் பெற்றார். அவரது கல்வி பின்னணி மனித நடத்தை மற்றும் உணர்ச்சிகளின் மீதான அவரது ஆழ்ந்த ஆர்வத்தை பிரதிபலிக்கிறது, அதை அவர் தனது நிகழ்ச்சிகளில் திறமையாக வெளிப்படுத்துகிறார். 11வது மாளவிகா மோகனன். தென்னிந்திய திரைப்படத் துறையில் தனது பணிக்காகவும் மலையாளம் மற்றும் தமிழ் சினிமாவில் வலுவான இருப்பை கொண்டவராகவும் அறியப்பட்ட ஒரு திறமையான இந்திய நடிகை மாளவிகா மோகனன். புகழ்பெற்ற ஒளிப்பதிவாளர் KU மோகனனுக்கு பிறந்த மாளவிகாவின் நடிப்பு பயணம் தற்செயலாக தொடங்கியது. பொழுதுபோக்குத் துறையில் ஒரு நம்பிக்கைக்குரிய வாழ்க்கைக்கு வழிவகுத்தது. கல்வியில் சிறந்து விளங்கிய மாளவிகா மும்பையில் உள்ள வில்சன் கல்லூரியில் தனது உயர்கல்வியை தொடர்ந்தார். அங்கு அவர் வெகுஜன ஊடகத்தில் இளங்கலை பட்டம் பெற்றார். மேலதிக படிப்புக்கு தயாராகும் போது புகழ்பெற்ற மலையாள நடிகர் மம்முட்டியுடன் ஒரு ஃபேர்னஸ் கிரீம் விளம்பர படப்பிடிப்பிற்கு தனது தந்தையுடன் சென்றபோது அவரது வாழ்க்கை எதிர்பாராத திருப்பத்தை ஏற்படுத்தியது. அவரது திறமையால் கவரப்பட்ட மம்முட்டி நடிப்பில் அவரது ஆர்வத்தை பற்றி விசாரித்தார். பின்னர் மலையாள திரைப்படமான பட்டம் போலே 2013 இல் அவருக்கு ஒரு வேடத்தை வழங்கினார். இது திரைப்படத்துறையில் அவரது அறிமுகத்தை குறித்தது. அங்கு அவர் துல்கர் சல்மானுக்கு ஜோடியாக ரியா என்ற கதாபாத்திரத்தில் நடித்தார். அவரது இயல்பான நடிப்பு திறன்களை காட்டினார். மாளவிகாவின் நடிப்பு 2015ஆம் ஆண்டு வெளியான நிர்ணாயகம் திரைப்படத்தில் சரள் என்ற கதாபாத்திரத்தில் நடித்ததன் மூலம் திருப்புமுனையாக அமைந்தது. அவரது நுட்பமான நடிப்பு பரவலான விமர்சனங்களை பெற்று அவரை ஒரு பல்துறை மற்றும் திறமையான நடிகையாக நிலைநிறுத்தியது. 10வது எண் கேத்தரின் தெரசா.
கேத்தரின் தெரசா ஒரு முக்கிய இந்திய திரைப்பட நடிகை மற்றும் மாடல் ஆவார். கன்னடம், மலையாளம், தெலுங்கு மற்றும் தமிழ் சினிமா உள்ளிட்ட பல தென்னிந்திய திரைப்படத் தொழில்களில் தனது பல்துறை நடிப்பிற்காக பிரபலமானவர். தனது குறிப்பிடத்தக்க திரை இருப்பு மற்றும் தனது கைவினைக்கான அர்ப்பணிப்புடன் பொழுதுபோக்கு துறையில் ஒரு மரியாதைக்குரிய நபராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார். மலையாள ரோமன் கத்தோலிக்க பெற்றோர்களான பிராங்க் மரியோ அலெக்சாண்டர் மற்றும் ட்ரெசா அலெக்சாண்டர் ஆகியோருக்கு துபாயில் பிறந்த கேத்தரின் பன்முக கலாச்சார சூழலில் வளர்ந்தார். வீட்டில் ஆங்கிலம் பெரும்பாலும் பேசப்பட்டாலும் தனது மொழியியல் தகவமைப்பு திறனில் பெருமையை வெளிப்படுத்தியுள்ளார். இந்தியில் தனது புலமை மற்றும் தெலுங்கில் தேர்ச்சி பெறுவதற்கான அவரது தொடர்ச்சியான முயற்சிகளை குறிப்பிட்டார். கேத்தரின் உயர்கல்விக்காக பெங்களூருக்கு இடம்பெயர்வதற்கு முன்பு துபாயில் தனது இடைநிலை கல்வியை முடித்தார். பெங்களூருவில் உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் 2 ஆண்டுகள் கல்லூரி கல்வியை தொடர்ந்தார். இது அவரது எதிர்கால முயற்சிகளுக்கு அடித்தளம் அமைத்தது. மாடலிங் உலகில் அவரது பயணம் 14 வயதில் ஃபேஷன் டிசைன் மாணவர்களுக்கான அமெச்சூர் மாடலிங் பணிகளில் பங்கேற்றபோது தொடங்கியது. இந்தியாவுக்கு குடிபெயர்ந்த பிறகு Nalli Silks, Chennai Silks, Fast Track, Josco Jewellers மற்றும் டெக்கான் குரோனிக்கிள் போன்ற முன்னணி பிராண்டுகளுக்கு மாடலிங் செய்ததன் மூலம் கேத்தரின் வாழ்க்கை வேகத்தை அதிகரித்தது.
9வது இடம் நஸ்ரியா நசிம். நஸ்ரியா நசிம் ஒரு புகழ்பெற்ற இந்திய நடிகை மற்றும் தயாரிப்பாளர். மலையாளம் மற்றும் தமிழ் சினிமாவில் தனது தாக்கத்தை ஏற்படுத்திய பங்களிப்புகளுக்கு பெயர் பெற்றவர். கேரளாவின் திருவனந்தபுரத்தில் பிறந்த இவர் திரைப்படத்துறைக்கு மாறுவதற்கு முன்பு ஒரு தொலைக்காட்சி தொகுப்பாளராக தனது வாழ்க்கையை தொடங்கினார். வசீகரிக்கும் திரையிருப்பு மற்றும் மாறுபட்ட கதாபாத்திரங்களை உள்ளடக்கிய உள்ளார்ந்த திறனுடன் பல்துறை திறமைசாலியாக தன்னை விரைவாக நிலைநிறுத்திக் கொண்டார். 2013ஆம் ஆண்டு நிவின் பாலிக்கு ஜோடியாக நடித்த நேரம் என்ற இருமொழி திரைப்படத்தின் மூலம் நஸ்ரியாவின் திருப்புமுனை ஏற்பட்டது. அங்கு நிவின் பாலிக்கு ஜோடியாக அவர் நடித்தது பரவலான பாராட்டை பெற்றது மற்றும் தென்னிந்தியாவின் துடிப்பான திரைப்படத் துறையில் ஒரு வளர்ந்து வரும் நட்சத்திரமாக குறிக்கப்பட்டது. ராஜா ராணி 2013, ஓம் சாந்தி ஓஷானா 2014, பெங்களூர் டேஸ் 2014 மற்றும் கூடே 2018 போன்ற படங்களில் அவரது அடுத்தடுத்த வேடங்கள் ஒரு துடிப்பான நடிகையாக அவரது நற்பெயரை உறுதிப்படுத்தின. இந்த திட்டங்களில் அவர் குறிப்பிடத்தக்க வரம்பை வெளிப்படுத்தினார். இலகுவான, துடிப்பான பாத்திரங்கள் மற்றும் உணர்ச்சிவசப்பட்ட, சிக்கலான சித்தரிப்புகளுக்கு இடையில் தடையின்றி மாறி, வணிக வெற்றி மற்றும் விமர்சன பாராட்டுகளை பெற்றார்.
எண் 8 ஸ்ரீ திவ்யா. ஸ்ரீ திவ்யா தெலுங்கு, தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் தனது பணிக்காக பிரபலமான ஒரு பல்துறை இந்திய நடிகை. 2 தசாப்தங்களுக்கும் மேலான வாழ்க்கையில் அவர் ஒரு பிரபலமான குழந்தை நட்சத்திரத்திலிருந்து ஒரு திறமையான முன்னணி நடிகையாக மாறினார். அவரது நடிப்பிற்காக விமர்சன ரீதியான பாராட்டுகளையும் மதிப்புமிக்க விருதுகளையும் பெற்றார். தெலுங்கானாவின் ஹைதராபாத்தில் பிறந்த ஸ்ரீ திவ்யா 2006ஆம் ஆண்டு தெலுங்கு திரைப்படமான பாரதியில் குழந்தை நட்சத்திரமாக தனது நடிப்பு பயணத்தை தொடங்கினார். இதற்காக அவர் சிறந்த குழந்தை நடிகைக்கான நந்தி விருதை வென்றார். ஹைதராபாத்தில் உள்ள கேந்திரிய வித்யாலயாவில் தனது ஆரம்பக் கல்வியை முடித்தார். தமிழ்நாட்டின் சென்னையில் உள்ள SRM பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு பட்டம் பெற்றார். முன்னணி நடிகையாக அறிமுகமானார். ரவி பாபு இயக்கிய மன்சாரா 2010 மூலம் தெலுங்கு சினிமாவில் தனது முத்திரையை பதித்தார். அதில் அவர் அஞ்சலி என்ற கதாபாத்திரத்தை சித்தரித்தார். பிரின்ஸ் செசிலுக்கு ஜோடியாக தெலுங்கு காதல் படமான பஸ் ஸ்டாப் 2012 இல் சைலஜாவாக நடித்ததற்காக பரவலான அங்கீகாரத்தை பெற்றார். வருடப்படாத வாலிபர் சங்கம் 2013 மூலம் தமிழ் சினிமாவில் நுழைந்தார். லதா பாண்டியாக நடித்ததற்காக சிறந்த அறிமுக நடிகைக்கான சீமா விருதை பெற்றார். இவரது நடிப்பை பிரபல விமர்சகர் பரத்வாஜ் ரங்கன் பாராட்டினார். எண் 7 ஐஸ்வர்யா ராஜேஷ். ஐஸ்வர்யா ராஜேஷ் ஒரு புகழ்பெற்ற இந்திய திரைப்பட நடிகை. முன்னணி வேடங்களில், முக்கியமாக தமிழ் சினிமாவில் பன்முக நடிப்பிற்காக பிரபலமானவர். பொழுதுபோக்கு துறையில் அவரது பயணம் சன் டிவியில் பிரபலமான நகைச்சுவை நிகழ்ச்சியான அசத்தப்போவது யாரு நிகழ்ச்சியில் தொகுப்பாளராக தொடங்கியது. மானாட மயிலாட என்ற ரியாலிட்டி ஷோவை வென்ற பிறகு அவர் பரவலான அங்கீகாரத்தை பெற்றார். இது அவரது நடிப்பு வாழ்க்கைக்கு வழிவகுத்தது. ஐஸ்வர்யா அவர்கள் இவர்களும் 2011 திரைப்படத்தின் மூலம் சினிமாவில் அறிமுகமானார். மேலும் விமர்சன ரீதியாக பாராட்டப்பட்ட அட்டகத்தி 2012 திரைப்படத்தில் அமுதாவாக தனது அற்புதமான நடிப்பால் விரைவாக முக்கியத்துவம் பெற்றார். பல ஆண்டுகளாக ரம்மி மற்றும் பண்ணையாரும் பத்மினியும் போன்ற படங்களில் அவர் தனித்துவமான நடிப்பை வழங்கியுள்ளார். தமிழ் திரைப்படத் துறையில் திறமையான மற்றும் விரும்பப்படும் நடிகையாக தனது நிலையை உறுதிப்படுத்தினார். ஆர். பார்த்தீபனின் கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம் போன்ற பாடல் காட்சிகளிலும், திருடன் போலீஸ் போன்ற படங்களில் முன்னணி வேடங்களிலும் அவரது நடிப்பு திறமை அடங்கும். 2015ஆம் ஆண்டில் விருது பெற்ற காக்கா முட்டை திரைப்படத்தில் நடித்ததற்காக ஐஸ்வர்யா குறிப்பிடத்தக்க பாராட்டை பெற்றார். இதற்காக அவருக்கு தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதுகளில் சிறந்த நடிகைக்கான மதிப்புமிக்க தமிழ்நாடு மாநில திரைப்பட விருது வழங்கப்பட்டது. ஆறாவது பிரியங்கா அருள்மோகன்.
பிரியங்கா மோகன் என்று பிரபலமாக அழைக்கப்படும் பிரியங்கா அருள் மோகன், தமிழ் மற்றும் தெலுங்கு சினிமாவில் தனது பணிக்காக பிரபலமான ஒரு திறமையான இந்திய நடிகை. பல்துறை திறன் மற்றும் தாக்கத்தை ஏற்படுத்தும் நடிப்பால் குறிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையுடன் தென்னிந்திய திரைப்படத் துறையில் ஒரு நம்பிக்கைக்குரிய திறமைசாலியாக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டார். கன்னட த்ரில்லர் படமான ஒந்த் கதே ஹெல்லா 2019 மூலம் பிரியங்கா சினிமாவில் அறிமுகமானார். தெலுங்கு அதிரடி நகைச்சுவை படமான கேங் லீடர் 2019 இல் அவரது பாத்திரத்துடன் விரைவில் அவரது திருப்புமுனை ஏற்பட்டது. இது அதன் புதுமையான கதைக்களம் மற்றும் குழும நடிகர்களுக்காக விமர்சன ரீதியான பாராட்டை பெற்றது. இந்த நடிப்பு பிராந்திய சினிமாவில் அவரது வளர்ந்து வரும் வாழ்க்கைக்கு மேடை அமைத்தது. தமிழ் சினிமாவில் அவரது நுழைவு குறிப்பிடத்தக்கது. நெல்சன் திலீப்குமார் இயக்கிய பிளாக்பஸ்டர் படமான டாக்டர் 2021 மூலம் பிரியங்கா தமிழில் அறிமுகமானார். இந்த படம் மிகப்பெரிய வணிக வெற்றியை பெற்றது. மேலும் அவரது நடிப்பு பரவலாக பாராட்டப்பட்டது. தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருதுகளில் சீமா மதிப்புமிக்க சிறந்த அறிமுக நடிகை விருதையும் மற்றும் JFW திரைப்பட விருதுகள் 2022 இல் சிறந்த அறிமுக நடிகை விருதையும் பெற்றது. ஐஸ்வர்யா லட்சுமி. டாக்டர் ஐஸ்வர்யா லட்சுமி ஒரு திறமையான இந்திய நடிகை மற்றும் மாடல் ஆவார். மலையாள திரைப்படத் துறையில் தனது தாக்கத்தை ஏற்படுத்தும் நடிப்பிற்காக பரவலாக அங்கீகரிக்கப்பட்டவர். நடிப்பு மீதான தனது ஆர்வத்தை தனது கல்வி சாதனைகளுடன் தடையின்றி இணைக்கும் ஒரு வாழ்க்கையுடன் அவர் இரு துறைகளிலும் ஒரு முக்கிய நபராக தன்னை நிலைநிறுத்திக் கொண்டுள்ளார். ஐஸ்வர்யா தனது பள்ளி படிப்பை இரண்டு மதிப்புமிக்க நிறுவனங்களில் முடித்தார். திருவனந்தபுரத்தில் உள்ள ஹோலி ஏஞ்சல்ஸ் கான்வென்ட் மேல்நிலைப் பள்ளி மற்றும் திருச்சூரில் உள்ள சேக்ரட் ஹார்ட் கான்வென்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளி. மருத்துவ அறிவியலில் உயர் கல்வியை பெற்ற அவர் கேரளாவின் எர்ணாகுளத்தில் உள்ள Sree Narayana Institute of Medical Sciences SNIMS இல் 2017- இல் MBBS பட்டம் பெற்றார். கல்வியில் சிறந்து விளங்குவதற்கான தனது அர்ப்பணிப்பை வெளிப்படுத்தினார். பொழுதுபோக்கு உலகில் அவரது பயணம் 2014- இல் மருத்துவப் பள்ளியின் இரண்டாம் ஆண்டில் மாடலிங் துறையில் இறங்கும்போது தொடங்கியது. பல ஆண்டுகளாக Aishwarya Akshaya Jewels, Karikkineth Silks, Yasva Boutique, Chemmanur Jewellers, Srilakshmi Jewellery மற்றும் லா பிரெண்டா போன்ற புகழ்பெற்ற பிராண்டுகளுக்கு மாடலிங் செய்துள்ளார். Salt Studio, FWD Life, Flower World மற்றும் வனிதா உள்ளிட்ட முக்கிய பத்திரிகைகளின் அட்டைப்படங்களை அவரது படைப்புகள் அலங்கரித்துள்ளன. இது ஒரு மாடலாக அவரது பல்துறை திறன் மற்றும் கவர்ச்சியை பிரதிபலிக்கிறது. நாம் இன்னும் ஆழமாக பேசுவதற்கு முன் ஒரு சிறிய உதவியை கேட்கலாமா?
நீங்கள் பார்ப்பதை ரசிக்கிறீர்கள் என்றால் அந்த லைக் பொத்தானை அழுத்துவதன் மூலம் உங்கள் ஆதரவை காட்ட முடிந்தால் நாங்கள் உண்மையிலேயே நன்றியுள்ளவர்களாக இருப்போம். அது எங்களுக்கு உலகம். மேலும் எங்கள் அனைத்து அற்புதமான வீடியோக்களையும் நீங்கள் தொடர்ந்து தெரிந்து கொள்ள விரும்பினால் சந்தா செலுத்தி அறிவிப்பு மணியை தட்டவும். அதனால் நீங்கள் எதையும் தவறவிட மாட்டீர்கள். மேலும் இதோ ஒரு சிறிய போனஸ். கீழே உள்ள கருத்துகளில் ஒரு சிறிய நான் குழு சேர்ந்து விட்டேன் என்று சொல்லுங்கள். எங்கள் அற்புதமான சமூகத்தில் உங்களை அன்புடன் வரவேற்பேன்.
நீங்கள் இந்த பயணத்தின் ஒரு முக்கிய பகுதியாக இருக்கிறீர்கள். நீங்கள் இங்கே இருப்பதில் நாங்கள் மகிழ்ச்சியடைகிறோம்.
சரி, உரையாடலை தொடரலாம். ஒன்றாக ஆராய இன்னும் நிறைய இருக்கிறது. எண் 4 நித்யா மேனன். தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி சினிமாவில் தனது பன்முக நடிப்பிற்காக பிரபலமான ஒரு புகழ்பெற்ற இந்திய திரைப்பட நடிகை நித்யா மேனன். ஏப்ரல் 8, 1988 அன்று கர்நாடகாவின் பெங்களூருவில் பிறந்த அவர், பெங்களூருவைச் சேர்ந்த தனது பெற்றோரால் வளர்க்கப்பட்ட நகரத்தில் தொடர்ந்து வசிக்கிறார். இயற்கையாகவே திறமையான மொழியியலாளரான நித்யா 6 மொழிகளில் சரளமாக பேசக்கூடியவர். பல்வேறு மொழியியல் மற்றும் கலாச்சார நிலப்பரப்புகளில் பணிபுரியும் அவரது தகவமைப்பு திறன் மற்றும் எளிமையை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறார். சினிமா உலகில் அவரது பயணம் 8 வயதிலேயே புகழ்பெற்ற பிரெஞ்சு திரைப்பட தயாரிப்பாளர் ஃப்ரெடரிக் ஃபோஜியா இயக்கிய ஹனுமான் என்ற ஆங்கில திரைப்படத்தில் அறிமுகமானார். நித்யா தனது உயர்கல்வியை பெங்களூரு மவுண்ட் கார்மல் கல்லூரியில் பயின்றார். பின்னர் மணிப்பால் பல்கலைக்கழகத்தில் பத்திரிகை மற்றும் தொடர்பியல் பயின்றார். ஆரம்பத்தில் பத்திரிகை துறையில் நாட்டம் கொண்டிருந்தாலும் ஒளிப்பதிவில் மேலும் படிப்பதை அவர் மறுத்தபோது அவரது வாழ்க்கை பாதை ஒரு முக்கிய திருப்பத்தை எடுத்தது. இயக்குனர் நந்தினி ரெட்டி அவரை கண்டுபிடித்து அவரது முதல் தெலுங்கு படமான அலா மொடலைந்தி 2011 இல் முக்கிய வேடத்தில் நடிக்க வைத்தபோது விதி தலையிட்டது. அந்த திரைப்படம் ஒரு பிளாக்பஸ்டர் வெற்றியை பெற்றது, பரவலான பாராட்டை பெற்றது மற்றும் இந்திய சினிமாவில் நித்யாவை ஒரு புதிய மற்றும் கவர்ச்சிகரமான முகமாக நிறுவியது. மூன்றாவது இடம் கீர்த்தி சுரேஷ். கீர்த்தி சுரேஷ் இந்திய திரைப்படத் துறையில் ஒரு புகழ்பெற்ற நடிகை. தமிழ், தெலுங்கு மற்றும் மலையாள திரைப்படங்களில் தனது பன்முக நடிப்பிற்காக பெயர் பெற்றவர். பொழுதுபோக்கு உலகில் ஆழமாக வேரூன்றிய ஒரு குடும்பத்தில் பிறந்த இவர், புகழ்பெற்ற நடிகை மேனகா மற்றும் மதிப்புமிக்க தயாரிப்பாளர் ஜி.
சுரேஷ்குமாரின் மகள். அவரது மூத்த சகோதரி ரேவதி சுரேஷ்குமாரும் ஒரு நிறுவப்பட்ட தயாரிப்பாளராக உள்ளார். கீர்த்தி தனது ஆரம்பக் கல்வியை திருவனந்தபுரத்தின் பட்டத்தில் உள்ள கேந்திரிய வித்யாலயாவில் முடித்தார். பின்னர் சென்னையில் உள்ள புகழ்பெற்ற பேர் அகாடமியில் ஃபேஷன் டிசைனில் பட்டம் பெற்றார். இந்த கல்வி பின்னணி அவரது படைப்பு உள்ளுணர்வை மேம்படுத்தியது மட்டுமல்லாமல் அவரது திரை இருப்புக்கு ஒரு தனித்துவமான பரிமாணத்தையும் சேர்த்தது. கீர்த்தியின் திரைப்பட பயணம் ஒரு குழந்தை நட்சத்திரமாக தொடங்கியது. பைலட்ஸ் 2000 திரைப்படத்தில் அறிமுகமானார். பின்னர் அவர் அச்சனேயனையனை எண்ணிக்கிஷ்டம் 2001 மற்றும் குபேரன் 2002 போன்ற படங்களில் தோன்றினார். இவை அனைத்தும் அவரது தந்தையின் பேனரான ரேவதி கலாமந்திர் கீழ் தயாரிக்கப்பட்டன. சினிமாவில் தனது பணிக்கு மேலதிகமாக தனது ஆரம்ப ஆண்டுகளில் சில குறிப்பிடத்தக்க தொடர்களில் நடித்ததன் மூலம் தொலைக்காட்சி அனுபவத்தையும் பெற்றார். எண் 2 சாய் பல்லவி. சாய் பல்லவி மிகவும் பாராட்டப்பட்ட நடிகை மற்றும் நடனக் கலைஞர். தெலுங்கு, தமிழ் மற்றும் மலையாள சினிமாவில் தனது தாக்கத்தை ஏற்படுத்தினார். நடிப்பிற்காக பிரபலமானவர். இந்தியாவின் தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் செந்தாமரை கண்ணன் மற்றும் ராதா கண்ணன் ஆகியோருக்கு பிறந்த அவர், கலைகள் மீதான தனது ஆர்வத்தை வளர்த்த கலாச்சார ரீதியாக வளமான சூழலில் வளர்ந்தார். அவருடன் அவரது தங்கை பூஜா கண்ணனும் ஒரு நடிகை. பல்லவி தனது ஆரம்பக் கல்வியை கோயம்புத்தூரில் உள்ள அவிலா கான்வென்ட் பள்ளியில் முடித்தார். அங்கு நடனம் மற்றும் நிகழ்த்து கலைகள் மீதான தனது அன்பை கல்வியில் சிறந்து விளங்கினார். குறிப்பிடத்தக்க பல்துறை திறனை வெளிப்படுத்திய அவர் மருத்துவத்தில் உயர் கல்வியை பெற்றார். 2016 இல் ஜார்ஜியாவில் உள்ள திபிலிசி மாநில மருத்துவம் பல்கலைக்கழகத்தில் பட்டம் பெற்றார். 2020 இல் திருச்சியில் நடந்த வெளிநாட்டு மருத்துவ பட்டதாரி தேர்வில் FMGE வெற்றிகரமாக தேர்ச்சி பெற்றபோது அவரது கல்வி நோக்கங்களுக்கான அர்ப்பணிப்பு மேலும் சிறப்பிக்கப்பட்டது. மருத்துவ பின்னணி இருந்த போதிலும் சாய் பல்லவியின் நடிப்பு மற்றும் நடனத் திறமை அவரை சினிமா உலகில் நுழையத் தூண்டியது. அங்கு அவர் இயல்பான நடிப்பு திறமை மற்றும் வசீகரிக்கும் திரை இருப்பு மூலம் தனக்கென ஒரு இடத்தை பிடித்துள்ளார். தனது கலை வாழ்க்கையை தனது கல்வி சாதனைகளுடன் சமநிலைப்படுத்தி பொழுதுபோக்கு துறையில் ஒரு ஊக்கமளிக்கும் நபராக அவர் நிற்கிறார். ஒவ்வொரு முயற்சியிலும் சிறந்து விளங்குவதற்கான அவரது அர்ப்பணிப்பிற்காக போற்றப்படுகிறார். நம்பர் 1 ராஷ்மிகா மந்தனா.
ஏப்ரல் 5, 1996 இல் பிறந்தார். கன்னடம், தமிழ், தெலுங்கு மற்றும் இந்தி சினிமாவில் தனது பல்துறை நடிப்பிற்காக பிரபலமான ஒரு பிரபலமான இந்திய நடிகை ராஷ்மிகா மந்தனா அவருக்கு பானிந்தியா நடிகை என்ற சிறப்பு பட்டத்தை பெற்றுத் தந்தார். விமர்சன பாராட்டுகள் மற்றும் வணிக வெற்றிகளால் குறிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கையுடன் அவர் நாடு தழுவிய ரசிகர் பட்டாளத்தை பெற்றுள்ளார். மேலும் அவரது தொடர்புடைய வசீகரம் மற்றும் பரவலான ஈர்ப்புக்காக இந்தியாவின் தேசிய ஈர்ப்பு என்று அன்பாக அழைக்கப்படுகிறார். ரஷ்மிகாவின் நட்சத்திர பயணம் 2014 இல் Clean Clear Times Fresh Face பட்டத்தை வென்றபோது தொடங்கியது. இது அவரை பிரபலப்படுத்திய ஒரு தளமாகும். அப்போதிருந்து அவர் இந்தியாவின் மிகவும் விரும்பப்படும் நடிகைகளில் ஒருவராக தனது நிலையை உறுதிப்படுத்தியுள்ளார். KGF அத்தியாயம் 2 2022, சரிலேரு நீகேவரு 2020 மற்றும் டியர் காம்ரேட் 2019 போன்ற படங்களில் மறக்க முடியாத நடிப்பை வழங்கியுள்ளார். தீவிரமான நாடகங்களிலிருந்து லேசான காதல் வரை வகைகளுக்கு இடையில் தடையின்றி மாறுவதற்கான அவரது திறன் ஒரு கலைஞராக அவரது தகவமைப்பு மற்றும் ஆழத்தை காட்டுகிறது. திரையில் தனது வெற்றியைத் தாண்டி ராஷ்மிகா பிராண்ட் விளம்பரங்களில் ஒரு முக்கிய நபராகவும், சமூக ஊடக செல்வாக்கு மிக்கவராகவும், ரசிகர்களுடன் ஈடுபடவும், தனது இதயத்திற்கு நெருக்கமான காரணங்களுக்காக வாதிடவும் தனது தளத்தை பயன்படுத்துகிறார். தனது கலைக்கான அவரது அர்ப்பணிப்பு, அவரது நம்பகத்தன்மையுடன் இணைந்து, இந்திய பொழுதுபோக்கு துறையில் ஒரு முன்னணி ஐகானாக அவரது அந்தஸ்தை தொடர்ந்து உறுதிப்படுத்துகிறது. எங்கள் வீடியோவை பார்த்ததற்கு நன்றி. நீங்கள் உள்ளடக்கத்தை ரசித்தீர்கள் என்று நம்புகிறேன். தயவு செய்து ஒரு லைக் கொடுங்கள், பகிருங்கள் மற்றும் எங்கள் சமீபத்திய புதுப்பிப்புகளுக்கு குழு சேரவும்.